ஹாய், ஹலோ, வணக்கம். எங்கள் வீட்டுக்கு ஒரு புது வரவு வந்திருக்கு. அதான் எங்கள் பையன், அதாவது எனக்கு ஓரகத்தியோட பையன். எவ்வளோ க்யூட்டாக அழகாக இருக்காங்க. அப்படியே ஒரு ஃபோட்டோ எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் ப்ரமோஷன் வாங்கியிருக்கார். பெரியப்பா அப்படிங்கிற ப்ரமோஷன் ஒருத்தவங்க வாங்கி அவங்க வந்து பார்க்குறாங்க. பார்க்குறவங்க தான் என்னுடைய ஹஸ்பண்ட். அவருக்கு வந்து பெரியப்பாங்கிற ஒரு ப்ரமோஷன் வாங்கின உடனே அவ்வளோ ஒரு ஹாப்பி ஆகிட்டார். செம்ம சண்டை. அந்த சண்டையிலே நாங்கள் கொஞ்சம் போகாமல் வராமல் இருந்தோம். அதுக்கப்புறம் குழந்தைன்னு ஒன்று பிறந்த அந்த சண்டையெல்லாம் எங்கே மறந்து போகுதுன்னு தெரியாது. குழந்தைய பார்க்கறதுக்காகவே நானும் அவரும் கிளம்பியாச்சு. நைட்டே கிளம்பலான்னு பார்த்தோம். சரி ஓகே, மணி 11:30 ஆயிடுச்சு, விடிஞ்சு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்த்தோம். பார்த்தா ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. அவங்க பெரியப்பா வந்து பார்த்தாரு. அதுக்கு மேலே அவரும் ரொம்ப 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 ரொம்பவே ஹாப்பி ஆகிட்டார். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பாய் பாய், டாட்டா.